People can be saved.
கெட்டவர்கள் தான் ரட்சிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி அநேக முறை நாம் நினைப்பதுண்டு.
And I remember an incident that took place in England.
இங்கிலாந்திலே நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகின்றது.
It's not a story, it was an incident.
இது ஒரு கதை அல்ல, இது ஒரு சம்பவமாக இருக்கின்றது.
And in a city church in England, they had a few mission churches around, branch churches around.
அங்கே நகரத்தில் உள்ள ஒரு சபைக்கு அநேக கிளைச்சபைகள் இருந்தது.
And they were in the villages.
அவைகள் கிராம பகுதிகளிலே காணப்பட்டது.
So first Sunday of every year, they would gather the head church and the branch churches together. They would gather for the Holy Communion.
அந்த நகரத்திலே தானே அந்த தலைமை சபையானது எல்லா கிளை சபைகளையும் வருடத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே சேர்ப்பார்கள்.
For a Holy Communion.
பரிசுத்த பந்தி விருந்துக்காக அவர்களை அழைப்பார்கள்.
And from the village churches, there were many special converts.
அங்கே கிராம சபைகளிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் அநேகர் வருவார்கள்.
Why do I say special converts?
அவர்கள் விசேஷமாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று ஏன் நான் சொல்லுகின்றேன்?
Through these mission churches, many burglars, robbers, murderers, drug addicts, they all get converted.
இந்த மிஷன் சர்ச்சின் மூலமாக குடிக்காரர்களும் கொலைக்காரர்களும் அங்கே கொள்ளைக்காரர்களும் ரட்சிக்கப்படுவார்கள்.
So all these people would gather for the Mass Communion on the first Sunday evening of every year.
ஒவ்வொரு வருடமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையிலே அவர்கள் அந்த திருவிருந்துக்காக கூடி வருவது உண்டு.
Really, it's an incident.
இது ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகின்றேன்.
So on that particular Sunday evening,
அந்த குறிப்பிட்ட மாலை வேளையிலே தானே
the Supreme Court judge of England was kneeling there,
அங்கே சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதி அங்கே முழங்கால் படியிட்டுக் கொண்டிருந்தார்.
and by the side of the judge, once convict was kneeling.
அங்கே ஒரு குற்றவாளி என்று தீர்க்கப்பட்ட ஒருவன் அவருக்கு அருகாமையிலே முழங்கால் படியிட்டிருந்தான்.
These two were kneeling together.
இந்த இரண்டு பேரும் ஒன்றாக முழங்கால் படியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
So this pastor knows both of them,
இந்த போதகர் இரண்டு பேரையும் நன்றாக அறிந்திருந்தார்.
but they didn't seem to be knowing one another.
ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் அறிந்த மாதிரி அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை.
In fact, this judge condemned that man to 7-year imprisonment.
மெய்யாகவே இந்த நீதிபதியானவர் அந்த குற்றவாளியை 7 வருடம் சிறை தண்டனைக்கு விதித்திருந்தார்.
So it's happening after some 7 or 8 years, after 7 or 8 years.
7 அல்லது 8 வருடங்களுக்கு பின்பாக இந்த சம்பவம் நடைபெறுகின்றது.
This man got released and he got converted.
இந்த மனிதன் விடுதலையாகி அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டான்.
So these two were kneeling together.
இப்பொழுது இந்த இரண்டு பேரும் ஒன்றாய் முழங்கால் படியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
So the service was over.
அந்த ஆராதனை முடிந்தது.
And after the service, the Supreme Court judge visited the pastor.
அங்கே அந்த தலைமை நீதிமன்றத்தின் நீதிபதியானவர் அந்த பாஸ்டரை சந்தித்தார்.
So when they were talking,
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற வேளையிலே
the Supreme Court judge said,
அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்னார்,
Pastor, did you notice who was kneeling beside me?
எனக்கு அருகாமையிலே முழங்கால் படியிட்டிருந்தவர் யார் என்று நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார்.
The pastor said, yes, yes, I know him.
எனக்கு அவரை தெரியும் என்று அவர் சொன்னார்.
So immediately that Supreme Court judge said, what a marvelous grace it is.
உடனடியாக அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்னார், எவ்வளவு அற்புதமான ஒரு கிருபை
What a marvelous grace it is.
இது, எவ்வளவு அற்புதமான ஒரு கிருபை.
So the pastor also said, yes, yes, it's a great grace. That man was convicted by me and Now he has changed.
அந்த போதகரும் சொன்னார், அவன் குற்றவாளியாக தீர்க்கப்பட்டான், இப்பொழுது கிருபையினாலே அவன் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றான்.
Immediately with tears, the judge said,
உடனடியாக கண்ணீரோடு கூட அந்த நியாயாதிபதி சொன்னார்,
I'm not talking about his salvation.
அவனுடைய ரட்சிப்பை குறித்து நான் சொல்லவில்லை.
His salvation is easier.
அவனுடைய ரட்சிப்பானது மிகவும் எளிதானது.
His salvation is easier.
அவனுடைய ரட்சிப்பு மிகவும் எளிதானது.
I'm talking about my salvation.
என் ரட்சிப்பை குறித்து நான் சொல்லுகின்றேன்.
I'm talking about my salvation.
என் ரட்சிப்பை குறித்து நான் சொல்லுகின்றேன்.
From my infancy, I have never spoken a known lie.
என்னுடைய சிறுபிராயம் முதற்கொண்டு நான் அறிந்த அளவுக்கு பொய் சொல்லவில்லை.
I was brought up as a gentleman.
நான் ஒரு கனவானாகவே வளர்க்கப்பட்டேன்.
I was educated at the Oxford.
நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே படித்தேன்.
I was called into the bar.
நான் அதற்கு பிறகு அந்த சட்டமன்றத்துக்குள்ளாக வந்தேன்.
I have raised to the position of a Supreme Court judge.
நான் தலைமை நீதிபதியினுடைய ஸ்தானத்துக்கு உயர்த்தப்பட்டேன்.
It's very difficult for me to accept that I am a sinner and get converted.
நான் பாவி என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது கடினம்.
It's easier for that burglar to accept Christ.
அந்த கொள்ளைக்காரனானவன் இயேசுவை ஏற்றுக்கொள்வது எளிதான காரியம்.
It's easier for the burglar to say that he is a sinner.
அவன் ஒரு பாவி என்று அவன் சொல்லுவது மிகவும் எளிதான காரியம்.
But see the marvelous grace that did deep work in me.
எனக்குள்ளாக செய்த ஆழமான அந்த அற்புத கிருபையை பாருங்கள் என்று அவர் சொன்னார்.
How much it will be difficult for me to say that I am a sinner.
நான் பாவி என்று நான் சொல்லுவதற்கு எவ்வளவு கடினம் என்பதை பாருங்கள்.
Oh, really, it's a wonderful grace.
இது மெய்யாகவே அற்புதமான ஒரு கிருபை.
It's a wonderful grace.
இது அற்புதமான ஒரு கிருபை.
And you cannot earn salvation by your works.
உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது.
Not because you are bad.
நீங்கள் கெட்டவர்களாய் இருக்கிறபடியினால் அல்ல, நீங்கள் நல்லவர்களாய் இருக்கிறபடியினாலும் அல்ல.
Not because you are good. God's pattern of salvation is different.
தேவனுடைய ரட்சிப்பின் திட்டமானது முற்றிலும் வித்தியாசப்பட்டது.
In this evening, you may be thinking in your heart that you are not a wicked person.
இந்த மாலை வேளையிலே நான் ஒரு துன்மார்க்கமான மனிதன் இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
You think that you are not an adulterer.
நீங்கள் ஒரு உபச்சாரக்காரன் அல்ல என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
You think that you are not a murderer.
நீங்கள் கொலைக்காரன் இல்லை என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
You think that you are not a drug addict.
நீங்கள் மருந்து போதைக்கு அடிமையானவன் இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம்.
You think that you are good.
நீங்கள் நல்லவர்கள் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
That good cannot save you, sister.
சகோதரி, அந்த நன்மையான காரியம் உங்களை ரட்சிக்க முடியாது.
Brother, that good character cannot save you.
சகோதரி, அந்த நல்ல குணாதிசயம் உங்களை ரட்சிக்க விட முடியாது.
His Oxford education couldn't save him.
அவனுடைய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் கல்வி அவனை ரட்சிக்கவில்லை.
Your university degrees cannot save you.
உங்களுடைய சர்வ கலாசாலை பட்டங்கள் உங்களை ரட்சிக்க முடியாது.
Your gentleness cannot save you.
உங்களுடைய கனவானின் தன்மை உங்களை ரட்சிக்க முடியாது.
Your family background cannot save you.
உங்களுடைய குடும்பத்தின் பின்னணி உங்களை ரட்சிக்க முடியாது.
You are not saved according to your works.
உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை.
Praise be to Lord's holy name.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
God's pattern of salvation is entirely different.
தேவனுடைய ரட்சிப்பின் திட்டமானது முற்றிலும் வித்தியாசப்பட்டதாக இருக்கின்றது.
And what else we see in this?
இந்த வசனத்திலே மேலும் நாம் என்ன பார்க்கின்றோம்?
But according to his own purpose.
தம்முடைய தீர்மானத்தின்படியும், தம்முடைய தீர்மானத்தின்படியும்.
But according to his own purpose. You know about this fact.
இந்த உண்மையை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
God has got a purpose concerning you.
உங்களை குறித்து தேவன் ஒரு திட்டம் கொண்டவராயிருக்கின்றார்.
Even before the foundations of the world, God has got a specific purpose concerning you.
உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களை குறித்து தேவன் ஒரு தீர்மானம் உடையவராயிருக்கிறார்.